ஆட்சிக்கு வர்றதுக்கு அவங்க ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி. திமுக என்ன நினைக்குங்க எனக்கு முக்கியம் இல்ல, பன்னீர்செல்வம் என்ன நினைக்கிறார் ஓப்பனா சொல்லணும். தெரிஞ்சாதான் அவருக்கு சப்போர்ட் பண்றது யாரு. ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் சப்போர்ட்டா, இல்ல பிரதமர் மோடி ஐயாவோட சப்போர்ட்டா, இல்ல பின்னணியில ஸ்டாலின் சப்போர்ட்டா, எங்களுக்கு தெரியாது. ஆனா திமுக ஸ்டாலின் முதலமைச்சராக வரதுக்கெல்லாம் யாரும் பல்லக்கு தூக்க தயாராக இருக்க கூடாது. அதை நாங்க சொல்லுவோம். அது லட்சிய திமுக. அம்மா பேரை சொல்லி ஓட்டு வாங்கியதுக்கு அண்ணா திமுக. அதுல பங்கு போட, ஆட்சியில பங்கு போட முயற்சிக்க கூடாது திமுக. இதை தட்டி கேட்கும் லட்சிய திமுக, இதை சுட்டி காட்டும் திமுக, லட்சிய திமுக. சார் எத்தனை எம்எல்ஏ சார், நான் தானே சார் சொன்னேன், கட்டி அதாவது கட்டி முத்திக்கிட்டே போகுதுன்னா அதை உடைச்சு தான் ஆகணும். உடைச்சாதான் உடைச்சாதான் உடம்புக்கு ஆரோக்கியம், அப்பதான் நாட்டுக்கு ஆரோக்கியம்னு நான் சொல்றேன். அண்ணா திமுக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் அவங்களுக்கா சுய உணர்வு வரணும், அவங்களுக்கா உணர்வு வேணும். அண்ணா திமுகவோட பொதுச் செயலாளரா சசிகலா ஆனா அது உங்க கட்சி பிரச்சனை. சசிகலா அம்மா நாட்டுக்கு முதல்வர் ஆனா நாடு தாங்குமா? அம்மாவுக்கு இவ்வளவு கெட்ட பேர், பெரியம்மாவுக்கு இவ்வளவு கெட்ட பேர் ஏறி கொடுத்தது, ஏற்படுத்தி கொடுத்தது இந்த இந்த குடும்பம் தான், மன்னார்குடி குடும்பம் தான். பக்கத்துல இருந்தப்ப வாங்கிட்டாங்க கோடநாடு. இவங்களே ஸ்ட்ரைட்டா தமிழ்நாட்டை ஆள வந்தா ஏலம் போட்டு விற்கப்பட்டுவிடும் தமிழ்நாடு. இதுதான் எங்களுடைய உணர்வு, புரிஞ்சுக்குங்க.
ஷீலா பாலகிருஷ்ணன் இப்போ ஷீலா நாயர் இவங்க எல்லாமே வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவங்களாவே போறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவங்கெல்லாம் அம்மாவோட விசுவாசி. பன்னீர் இருந்த வரைக்கும் இருந்தாங்க. இப்ப வெந்நீர் வந்த பிறகு அவங்களெல்லாம் தாங்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில, தமிழ்நாட்டு மக்கள் மேல சட்டென்று ஊத்தப்பட்ட சசிகலா அம்மையார் சட்டென்று ஊத்தப்பட்ட வெந்நீர் இது மட்டும் போருமா? விட்டீங்கன்னா அப்படியே அமிலம் மாதிரி ஆயிடும். நாட்டுல பிளாட்டே போட்டு ஊத்துருவாங்க. இன்னைக்கு பத்திரப்பதிவுல வேலையே இல்லை, எந்த நிலத்தையும் யாரும் விற்க முடியல, யாரும் ஏழை வீட்டுல கல்யாணம் பண்ண முடியல, யாருமே கல்யாணத்துக்கும் பண்ண முடியல, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்ல, பத்திரப்பதிவே நடக்கல. அந்த மீடியேட்டர் வேலை பார்த்தவெல்லாம் செத்து போயிட்டு இருக்கான், செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்கான். புரோக்கரா இருந்தவெல்லாம் இன்னைக்கு வழியே இல்லாம, சோத்துக்கு வழி இல்லாம செத்துக்கிட்டு இருக்கான். பத்திரப்பதிவே நடக்கல. எந்தெந்த இடம்லாம் இருக்குதோ சசிகலா அம்மா மட்டும் ஸ்ட்ரைட்டா வந்துட்டா தமிழ்நாடு வரக்கூடாது. தமிழ்நாடு மக்களே பண்றாங்க பிரார்த்தனை, சாமியே சரமையப்பா. தமிழ்நாட்டு மக்கள் பண்றாங்க. இன்ஷா அல்லா இந்த நாடு இருக்கணும் நல்லா. பிரைஸ் the Lord, அல்லேலூயா. இந்த நாடு இருக்கணும் நல்லா. ஆஞ்சநேயா இந்த நாடு இருக்கணும் நல்லா. ஐயோ சசிகலா மட்டும் வரக்கூடாதுன்னு நாடே கொந்தளிக்குது, நாடே பிரார்த்தனை பண்ணுது.
சார், தமிழக ஆளுநர் இன்னைக்கு தான் வர, இன்றைக்கு தான் வர இருக்கிறார். அவர் செய்ய இருக்கிறார் வருகை, தர இருக்கிறார் வருகை. ஒருவேளை அவர் கூப்பலாம் வணக்கம் என்று இருகை, அவர் கொடுக்கலாம் நீங்கள் முதல்வர் பதவியை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சலுகை. இல்லை ஒருவேளை அடுத்த வாரம் தீர்ப்பு வரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்று போடலாம் பலகை.
ஆனா இப்போ சுப்பிரமணிய சுவாமி வந்து சசிகலாக்கு ஆதரவா செயல்பட்டு வருது.
அவரு எப்ப யாருக்கு ஆதரவா செயல்படுவார்னு அவருக்கே தெரியாது. அண்ணா திமுகவுடைய அண்ணா திமுக இருந்த பொம்பளைங்கெல்லாம் சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்துனதெல்லாம் அவருக்கு மறந்துருச்சு. அவர் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாரு. அவருக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சா அவருக்கு போதும். இதுங்க ஆ நேரடி தலையிட நீங்க இன்னும் தலையீடு இன்னும் வரட்டும். இன்னும் ஏன் டெல்லி பாக்குது வேடிக்கை? எழுபத்தி நாலு நாள் அம்மாவை உள்ள அந்த அப்போலோ மருத்துவமனை வச்சிருந்தாங்க. அதுக்கு கொண்டாரு நீதி விசாரணை, முறையான விசாரணை வேணும். டெல்லி ஏன் இன்னும் பாக்குது வேடிக்கை? இந்த தீர்ப்பு கூட இவ்வளவு லேட்டா வர்றதுனால தான் அவங்க பதவி ஏற்க முயற்சிக்கிறாங்க. ஏன் லேட்டு? நல்ல தீர்ப்பு கிடைக்கணும், அப்பதான் தமிழ்நாடு வாழும். நான் தமிழ்நாட்டோட நலனை நலனை மட்டுமே நினைக்கிறேன்.
தீர்ப்பு நியாயமா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
நியாயமான தீர்ப்பை வழங்கணும்னு ஆண்டவனை நம்புறேன். நான் ஆண்டவன்கிட்ட தான் பிரார்த்தனை பண்றேன்.